நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லா வண்டியுமே பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோக்கல் ஃபினான்ஸ் ஆகட்டும், பேங்க் ஃபினான்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு ஒரு இருபத்தாயிரம் முன்பணம் கட்டினாலே வண்டி நம்ம டெலிவரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரலாம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி கம்மி பண்ணி நான் வாங்கி கொடுத்துறேன். ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனர். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரில் இருக்குது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துறேன். எம்ஜி ஆஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா Pudukkottai number T N double five B M triple five வண்டி நம்பர் பார்த்து நல்லா ஃபேன்சியில் இருக்குது. நிறைய பேர் ஈகோ கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹை டுவெண்ட்டி இரா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சோ பெருசாக எதுவுமே இல்லை. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா tiruppur ஸ்ரீ சஷ்டி யூஸ்டு கார்ஸில் இருக்கோம். நம்ம சஷ்டி யூஸ்டு கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tiruppur பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் பழக்குடோன் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா அமர்ஜோதி கார்டன் அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லா வண்டியுமே பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோக்கல் ஃபினான்ஸ் ஆகட்டும், பேங்க் ஃபினான்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிபில் கம்மியாக இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா all over Tamil Nadu park and sale எடுத்துகிட்டு இருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், எல்லா வண்டிக்கும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம அடுத்த பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. ஒரு கொஞ்சம் லேட்டஸ்ட்டில் எயிட் ஹண்ட்ரட் பார்க்குறவங்க, கொஞ்சம் நல்ல பட்ஜெட்டில் பார்க்குறவங்க இந்த வண்டி நீங்கள் ட்ரை பண்ணலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒர்க் பண்ணி தான் வச்சிருக்காங்க கஸ்டமர். உள்ள இன்டீரியர் சீட் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. மியூசிக் பிளேயர் எல்லாமே இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு நாற்பது பர்சன்டேஜில் இருக்குது. வண்டி ஏசி வர டைப்பு. வண்டி நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி கார்ஸ் வந்து கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபினான்ஸ் ஒரு ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இதுக்கு ஒரு இருபத்தாயிரம் முன்பணம் கட்டினாலே வண்டி நம்ம டெலிவரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனரில் இருக்குது. டிஎன் ஃபார்ட்டி த்ரீ. நிறைய பேர் ஊட்டிக்காரங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வேணும்னு. உங்களுக்காக இன்றைக்கி ஒரு வண்டி வந்திருக்கு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா செல்வி கார்ஸில் இருக்கும்போது ரெண்டு வண்டி நம்ம ஊட்டி டெலிவரி கொடுத்துருக்கோம். இதே கலர் ஒரு வண்டி கொடுத்துருக்கோம். வாங்க, இந்த வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள். ஒரு ஃபேமிலி யூஸ் கூட்டிகிட்டு இருந்த வண்டி நல்லா நீட்டாக தெளிவாக ஒர்க் பண்ணி தான் வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஒரு நாற்பது பர்சன்டேஜில் இருக்குது.
மேலே ரூஃபெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒர்க் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நல்ல கண்டிஷனில் வச்சுருக்காங்க. எடுத்த எந்த செலவுமே இல்லை. எல்லா ஒர்க்கும் பார்த்து தான் வச்சுருக்காங்க பார்த்து வச்சுருக்காங்க. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லை. நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க வண்டியை. சிங்கிள் ஓனரில் இருக்குது அப்படியே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, இருக்கிற அமௌண்ட் கொண்டு நேரில் வாங்க, உட்காந்து கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி நாலு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டியை போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. போன வீடியோ பார்த்த உடனே ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டாங்க ஒரு கஸ்டமர். பட் அவரால் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ரெடி பண்ண முடியல. அதனால் மறுபடியும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்கு. நல்லா சில்வர் கலரில் பக்காவாக இருக்குது வண்டி. டயர் பாயிண்ட் நாலும் நல்லா இருக்குது. இன்ஜின்லாம் நல்லாவே இருக்குது. வந்தால் நேரில் வந்தால் உடனே வண்டி பிடிக்கும் உங்களுக்கு. இன்டீரியர் நல்லா இருக்குது. பின்னாடி பாருங்கள், நல்லா சீட்டு கவரெலாம் நல்லா நீட்டாக தான் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு பெரிய ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி நாலு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று டு ஒன்றே கால் ரூபா வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் அமௌண்ட் கட்டி இந்த வண்டி நம்ம டெலிவரி எடுக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி நாலு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரால் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வச்சிருக்காங்க. ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லை. அப்படியே வண்டி நல்லா ஒரு கண்ணாடி பீஸ் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி பாருங்கள்.
மதுரை வண்டி.
மதுரை நம்பரே வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜில் தான் இருக்குது நாலு வீலுமே. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலை செஞ்சு தான் வச்சுருக்காங்க. மியூசிக் பிளேயர்லாம் இருக்குது, ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்குது. பவர் ஸ்டேரிங் நல்லா பக்காவாக கண்டிஷனில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. டூ
அப்படியே பின்னாடி காமிச்சிருங்க.
பின்னாடிலாம் பார்த்துங்க, Madurai number three five four eight.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரலாம். ஸ்கார்பியோனா டக்கு நிறைய பேர் டக்கு டக்குன்னு அட்வான்ஸ் போட்டு விட்றீங்க. இப்போ எப்பவுமே நேரில் வாங்க, நேரில் வந்து வண்டியை பார்த்துட்டு உங்கள் பட்ஜெட்லாம் ஓகே எல்லாமே செட் ஆயிடுச்சு அப்படின்னா அட்வான்ஸ் போடுங்க. வண்டி ஆல் ஓவரில் எங்கேனாலும் உங்களுக்கு ஓட்டவே தெரியாது, நாங்களே கொண்டு வந்து வீட்டிலேயே டெலிவரியும் கொடுத்துடணும். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டி பழகிறதுக்கு வண்டி கேட்டிருந்தீங்க. நம்மகிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜென்னு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு மாடல். ஆனால் தொண்ணூத்தஞ்சு மாடலே மா பார்த்தா அது மாதிரியே இருக்காது. ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த மாதிரி கண்டிஷனில் வண்டி வச்சுருக்காங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த வேலையுமே இல்லை. எடுத்தால் அப்படியே ஓட்டலாம். அந்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. ஒரு கண்டிஷனான வண்டி இது. ஏசி வர மாடலு. நல்லா பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சு போகிற ஒரு வருஷம் தான் ஆயிருக்கும் போல். வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. பார்த்தாலே கொஞ்சம் நல்லா இருக்குது, அந்த மாதிரி இருக்குது வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி கம்மி பண்ணி நான் வாங்கி கொடுத்துறேன். இந்த வண்டி தொண்ணூத்தஞ்சு மாடல்னாலும் கொஞ்சம் ஃபினான்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷோட வாங்க, வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். வண்டி கேரண்டி நான் நான் நீட்டாக இருக்குது வண்டி. இன்றைக்கி நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் தேர்ட்டி நைன் tiruppur ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. Fancy number five seven five seven வண்டி நம்பர். நிறையா பேர் ஸ்கார்பியோ கேட்டிருந்தீங்க. வாங்க, இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு சூப்பரான வண்டி ஒன்று இருக்குது. நல்லா ஃபுல் ஃபிட்டிங்கில் இருக்குது. பம்பருக்கு எல்லாமே நல்லா போட்டு நீட்டாக இருக்குது. பம்பர் அலாய் வீல்ஸு நல்லா நீட்டாக இருக்குது. வண்டி பார்த்தாலே ஒரு லுக்காக இருக்குது. அலாய் வீல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியல் பாருங்கள், நல்லா ஒரு ஃபேமிலிக்கு ஃபேமிலி யூஸ் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான். ஏசி கம்ப்ரஸர்லாம் ஓடுது. கூலிங் மட்டும் டாப்பப் போனால் போதும். மேலே டிவிலாம் இருக்குது. பின்னாடி பாருங்கள், நல்லா நீட்டாக இன்டீரியர், நல்லா நீட்டான இன்டீரியலாக வச்சுருக்காங்க. லெதர் ஷீட்லாம் போட்டிருக்காங்க. ரியர் ஏசி வந்துடும். நல்லா வண்டி பார்த்தா நல்லா வீல்லாம் போட்டு நல்ல ஒரு லுக்கில் இருக்குது. நம்பர் பாருங்கள், five seven five seven fancy number. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனர். கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் லோன் போட்டுக்கலாம். பேலன்ஸ் நம்ம ஃபினான்ஸ் பண்ணி தந்து கொடுத்துடலாம். நேரில் வாங்க, கம்பல்சரி இது பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டேட்சன் கோ ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. tiruppur number, ஒரே ஓனர் ஓட்டுன மாதிரி இருக்குது. நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க வண்டியை. வாங்க வண்டி ஓவரால் பார்க்கலாம்.
வண்டி லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. நிறைய பேர் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் தொலாவிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு வண்டி இருக்குது, வாங்க ஸ்டாக் பார்க்கலாம். டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் இருக்குது. இன்டீரியர் நல்லா லெதர் ஷீட்லாம் போட்டு தான் வச்சிருக்காங்க. கஸ்டமர் பார்க் அண்ட் சேலில் விட்டுருக்காங்க. இன்னும் வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லை. எடுக்கிறவங்க ரஃபிங் பாலிஷ் மட்டும் போட்டுக்கலாம். வண்டி மித்தபடிக்கு எந்த வேலையுமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரில் இருக்குது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம், ஆக்சுவலாக மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துறேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதோ நாற்பதோ கட்டினா கூட மிச்சதெல்லாம் பேங்க் ஃபைனான்ஸ் நான் போட்டு கொடுத்துறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. T N forty five Trichy number. நிறைய பேர் ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டே இருந்தீங்க. பெட்ரோல் வேரியன்ட் இந்த வண்டி. வாங்க, இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு வண்டி ஸ்டாக் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வண்டி தான். எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கலாம். வண்டி இன்டீரியர் பாருங்க, நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி இன்பில்ட் மியூசிக் பிளேயர் வந்துடுது. நாலு டோர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடுது. ஒரு இன்டீரியர் க்ளீனிங் பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமர் கொடுக்கும்போது, டெலிவரி கொடுக்கும்போது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெட்எக்ஸ்ஐ டாப் மாடல், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி ஒம்பதுல இந்த வண்டி தான் டாப் மாடல் வண்டி ஜெட்எக்ஸ்ஐ. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்டு ஓனர் பெட்ரோல் வண்டி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரலாம். ஆக்சுவலாக இந்த வண்டி கஸ்டமர் கொஞ்சம் அர்ஜென்ட்டில் இருக்காங்க, சேல் பண்ணணும்னு ரொம்ப அர்ஜென்ட்டில் இருக்காங்க. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசணுமோ பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எம்ஜி ஆஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா Pudukkottai number T N double five B M triple five வண்டி நம்பர் பார்த்து நல்லா ஃபேன்சியில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விலையோட ரொம்ப கம்மியாக நமக்கு கிடைக்கும். த்ரீ த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்துடும் வண்டியை சுற்றி, அலாய் வீல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், சன்ரூஃப் வந்துடும். ஒரு நிமிஷம்ண்ணா. வண்டி உள்ளே பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும். வாய்ஸ் கமாண்ட் இதில் பண்ணலாம். இதில் நம்ம ஓப்பன் சன்ரூஃப்னா சன்ரூஃப் ஓப்பன் ஆகும், விண்டோஸ் ஓப்பன் ஆகும், ஏசி கட் ஆஃப் ஆகிக்கும். வண்டி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி.
வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் பாஞ்சு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் கேட்கவே இல்லை, வெறும் பதினொன்று ஐம்பது தான் கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கிக்கலாம். இந்த டாப் டாப் வேரியன்ட் இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக செக் எங்கே வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். பதினாலு லட்ச ரூபாய் கீழே வண்டியே இல்லை, டாப் வேரியன்ட் வண்டி. நேரில் வாங்க, கம்பல்சரி எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துக்குள்ளே தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. Tiruppur number, Tiruppur number. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும்.
சரிங்கண்ணா, நான் கூப்பிட்டு பேசிக்கிறேங்கண்ணா. ஆ சரி.
ஆனால் இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா ஒரு ஃபேமிலி யூஸ் கூட்டிகிட்டு இருந்த வண்டி தான். நல்லா இருக்குது வண்டி, நல்லா தெளிவாகவும் இருக்குது. வண்டி திறந்து நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும்.
அதான் அதான்.
இந்த வண்டிக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர். கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா போலோ ஜிடி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி ஓவரால் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அலைவில் அலைவில் பாருங்கள். இந்த அலைவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு டயருக்கு பார்த்தீங்கன்னா அலைவில் வீலு மட்டும் எண்பதாயிரம் வரும்னு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி இது. நிறையா பேர் போலோ ஜிடி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் செட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணுமோ வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ. நிறைய பேர் ஈகோ கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வச்சிருக்காங்க. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லை. ஒரு ஃபேமிலி யூஸ் கூட்டிகிட்டு இருந்த வண்டி. வாங்க வண்டி ஓவரால் சுற்றி பார்க்கலாம். வண்டி டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் நாலுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது.
இன்டீரியரில் பாருங்க, நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. நல்லா பார்த்தாலே நல்லா ஜென்யூனாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. கீழே மேட்டெல்லாம் போட்டு மேலே சீட் கவர்லாம் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஏசி வர டைப், ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. பின்னாடி பேபி சீட் இருக்குது, எக்ஸ்ட்ரா சீட் செட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா இருக்குது. குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது வண்டி. வண்டியை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே பிடிக்கும், அந்த மாதிரி நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருமோ வாங்கி கொடுத்தோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு செகண்ட் ஓனர் இருக்குது. நேரில் வாங்க, கம்பல்சரி பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை வரைக்கும் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், ஆல் ஓவர் தமிழ்நாடு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார். நிறையா பேர் வேகனார் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு சூப்பரான ஒரு வண்டி வந்திருக்கு. இந்த இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியை ஓவரால் சுற்றி பார்க்கலாம். வண்டி நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஒன்றும் பெருசாலாம் செலவெல்லாம் எதுவுமே எதுவுமே இல்லை. வண்டியில் பார்த்தீங்கன்னா மேஜர் ஒர்க் எதுவுமே இல்லை. நல்லா தெளிவாக தான் வச்சுருக்காங்க. இன்டீரியர் பாருங்க, நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஷோரூமில் எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. நாலு பவர், இது வந்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ, நாலு power window, A C, central lock, power steering எல்லாமே ஒரு டைப்பு. வண்டி பாருங்கள், ஓவரால் பார்த்தா வண்டி குறை சொல்கிற மாதிரிலாம் நல்லா தான் இருக்குது. வண்டி நீட்டாக தான் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு மேனியே பார்த்து நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டி கஸ்டமர் நிறைய பேர் வேகனார் கேட்டிருந்தீங்க. நம்மகிட்ட இன்றைக்கி ஒரு வண்டி வந்திருக்கு. வாங்க, நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசணும் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி இரா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சோ பெருசாக எதுவுமே இல்லை. நல்லா நீட்டாக வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சஸ்பென்சர் நாலும் சூப்பராக இருக்குது. ஏசி போட்டால் நல்லா கூலிங்கில் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. சீட்டு கவர் மட்டும் கொஞ்சம் பேடாகி கிடக்குது. அதை கூட நம்ம கொடுக்குற கஸ்டமருக்கு மாற்றியே கொடுத்தலாம். மித்தபடி வண்டி குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா இருக்குது வண்டி. ஒரு சில்வர் கலரில் பெட்ரோல் வண்டி இந்த வண்டி. வண்டி பாருங்கள், நல்லா மியூசிக் பிளேயர்லாம் போட்டு நல்லா நீட்டாக தான் இருக்குது. சீட்டு கவர் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் பழசு மாதிரி இருக்குது. நம்ம சீட்டு கவர் கூட மாற்றி கொடுக்கறனால கஸ்டமருக்கு மாற்றியே கொடுத்துடலாம். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி இது.
பேசுறீங்க, என்ன சொன்னாரு?
டயர் நாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. டயர் மாற்ற வேண்டியதில்லை இப்போதைக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம்.